ஆலயத்திற்குள் உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மிகப்பெரிய சுனை இருக்குது. அதாவது இந்த சுனை வந்து எக்காலத்துக்குமே வற்றாத சுனை. நல்லா பாருங்கள், இந்த சுனை வந்து எக்காலத்துக்கும் வற்றாது. இது பேர் வந்து மகாவிஷ்ணு சுனைன்னு சொல்லுவாங்களாமா. அதே போன்று அந்த சுனைக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஐயனார் சிற்பம் இருக்குது. நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். இதில் வந்து மங்களாத்திருந்து நான் அதுக்கு நாம உருப்படாதுங்க. இந்த பக்கம் ஒரு ஐயனார் சிற்பம் இருக்கும் பாருங்கள். அது பக்கத்தில் வந்து நாகர் சிற்பம், அது பக்கத்தில் சின்ன சின்ன சிற்பங்கள் இருக்குது. இன்னொரு இடத்துல வந்து சின்ன சிவலிங்கம் இருக்கும் பாருங்க. அந்த இன்னொரு நடுகல் மாதிரி இருக்குது. அந்த நடுகல்ல வந்து பெண்ணு கையில் துடப்பம் வச்சிருக்க மாதிரி இருக்கும் பாருங்க. அதே போன்று இந்த பகுதியில் வந்து முதுமக்கள் தாலி ஒன்று கண்டெடுக்கப்பட்டு அந்த முதுமக்கள் தாலி மன்றத்தில் இருக்கும் பாருங்க. ஜூம் பண்ணி காட்டிக்கிறேன், பார்த்துக்குங்க. இந்த முதுமக்கள் தாலி இருந்தாலே இது இங்கே வந்து பண்டைய காலத்தை சேர்ந்த பொதுமக்கள், அதாவது மக்கள் வாழ்ந்ததற்கான அடையாளங்கள் உள்ளடங்கள் அது. அதே மாதிரி இந்த கோவிலை பார்த்தீங்கன்னா அந்த கோவிலுமே வந்து சுற்றி பாறைகளாக தான் இருக்குங்க. வாங்க, இப்போ நாம் வந்து கோவிலோட வெளிப்பிரகாரம், அதாவது கோவிலை சுற்றி வருவோம். கோவிலை சுற்றி வரும்போது உங்களுக்கு தெரியும் இந்த ஆலயத்தில் வந்து எப்படி கட்டப்பட்டுருக்குதுன்னு. வாங்கப்பா. அதாவது இந்த இடம் வந்து முன்னாடி இந்த புதர்கள் அண்டி இருந்த இடமா தான் இருந்ததாமா. வர வழியில் வந்து நாங்கள் ஒரு பெரியவரை பார்த்தோம். அந்த பெரியவர் சொன்ன விஷயம் என்னென்னா, நான் ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வேலை செய்யறதுக்கு வந்து நான் வந்து கரண்டு கம்பத்தை நோண்டுறதுக்கு போவேன். அப்போ எங்கூட இருந்த வேலைக்காரர் ஒருத்தர், வா அந்த சிவன் கோயிலை வந்து குள்ளநரி குட்டி போட்டிருக்காமா, அந்த குட்டியை பார்க்க போகலான்னு என்னை கூப்பிட்டு வரும்போது பார்ப்போம். இது வந்து இடிந்து போன நிலையில் அந்த இந்த சிவன் கோயில் இருந்தது. இந்த இப்போ வந்து மக்கள் வழிபடுற மாதிரி எடுத்து கட்டிக்கிறாங்க. அதே மிகப்பெரிய புண்ணியம்னு பாருங்கள். நீங்கள் உங்களுக்கு இந்த வெளிப்புற தோற்றத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இந்த சிவாலயங்கள் வந்து முன்னாடி எப்படி இருந்திருக்கும்னு.
நம்ம எத்தனையோ ஆயிரம் கோடி, எத்தனையோ லட்சக்கணக்கான பணங்கள், எத்தனையோ கோடிக்கணக்கான பணங்கள் போட்டு ஒவ்வொருவரும் திருமணம் செய்கிறோம், அவரவர் வீட்டில் பூஜை செய்கிறோம், அனைத்தும் செய்கிறோம். ஆனால் இது போன்ற ஆலயங்களை எடுத்து கட்டுவதற்கு மனம்தான் ஏன் வரமாட்டேங்கிறது என்றுதான் புரியவில்லை. ஒரு நாள், அதாவது சொல்லுவாங்க, ஒரு நாள் கூத்துக்கு எதுக்கடா இவ்வளவு, ஒரு நாள் கூத்துக்கு எதுக்கடா இவ்வளவு பணம் போட்டு நீங்கள் வந்து கல்யாணம் பண்ணுறீங்க அப்படின்னு. அந்த ஒரு நாள் கூத்துக்கு பணத்தை நாம் கோடிக்கணக்கில் செலவு செய்வதை விட்டுவிட்டு இது மாதிரி ஆலயங்களை புனரமைப்பதற்கு நாம் பணத்தை செலுத்தினால அது ஒரு கோடி புண்ணியம். வெட்டி பந்தா வெட்டி விளம்பரம் தேடுவதை விட்டு இது மாதிரி ஆலயங்களை நாம் நிர்மாணம் செய்வதற்கு முற்படலாம். நீங்கள் பாருங்கள், இந்த ஆலயத்தோட ஃபுல் வியூ காட்டுறேன், உங்களுக்கு தெரியும். அப்போனா இதுக்கு முன்னாடி இந்த ஆலயம் எப்படி இருந்துச்சுன்னு இந்த ஃபுல் வியூ பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு. பாருங்கள், சுற்றி உங்களுக்கு பின்னாடி காட்டுறேன் பாரு, ஃபுல்லாக பாறை தான். வாங்க, இப்போ தான் நாம் வந்து ஆலயத்துக்கு பின்புறம் வந்திருக்கிறோம்.
கோயிலுக்கு வந்தேங்க. சிவன் மலை.
வாங்க,
பாப்பா பிரியா வீட்டில் தான் இருக்காங்க. இப்போ நான் தான் வந்தேங்க. பாப்பா பிரியா ரெண்டு பேரும் வீட்டில் தான் இருக்கிறாங்க. பாப்பா கூப்பிட்டு காலையிலேயே வா போகிறான்னு.
சமீபத்தில் நான் ஒரு திருமணத்துக்கு சென்றிருந்தேன்.
அப்போ
அந்த திருமணத்திற்கு
வரல.
உண்டான செலவு அவங்க ஒரு கோவிலை புனரமைப்பு செய்வதற்காக ஒதுக்கப்பட்டார்கள். அந்த நிதியை கொண்டு அந்த ஆலயத்தை புனரமைப்பு செஞ்சு கும்பாபிஷேகம் நடத்தி முடித்து விட்டார்கள். எப்படிங்க, இதுதான் வந்து பூர்வ ஜென்ம புண்ணியம் சொல்லுவோம்ல, இந்த புண்ணியம்தான். ஆனால் இது மாதிரி ஆலயத்தை வந்து எடுத்து புனரமைக்க செல்வந்தர்களும் சரி, நிலக்கிழார்களும் சரி, ஜமீன்தார்களும் சரி, எண்ணற்றோ அன்பர்கள், சிவனடியார்கள், சிவனை அன்றாடம் தொழுகும் நபர்கள் யாவரும் எடுத்து இந்த சிவாலயத்தை பணி செய்யலாம். பாருங்கள், பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும்.
எப்படி இந்த நடுக்காட்டுக்குள்ளே இப்படிப்பட்ட சிவாலயம், அதாவது 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த சிவாலயம் கட்டப்பட்டது என்று கூறுகிறார்கள். அப்பொழுது இந்த ஆலயத்தை மையப்படுத்தி தான் இங்கிருக்கும் ஊர்கள் உருவாக்க வேண்டும். அப்படின்னா இந்த ஆலயத்திற்கு பழைய பெயர் ஒன்று இருக்குமே, அந்த பெயர் என்ன? நான் ஒரு புத்தகத்தில் படிக்கும்போது இது பேர் பழைய கண்டியன் கோவில் என்றும் பழைய கண்டி நகர் என்றும் தான் அந்த புத்தகத்தில் இருக்கிறது. பாருங்கள், எப்படி மிக பிரம்மாண்டமாக இருக்க வேண்டிய ஆலயம் எப்படி இருக்கிறது. அதாவது கண்ணிருந்தால் கண்டுகொள்வாய் சிவபெருமானே, அது போன்று கண்ணிருந்தால் கண்ணீர் விடுவாய் சிவபக்தா. இதை உன்னால் காப்பாற்ற முடியவில்லை எனில் நாம் நாளை எதைத்தான் காப்பாற்றப் போகிறோம் என்பது நமக்கே தெரியாது. இந்த ஆலயத்திற்கு மக்கள் நிறைய பேர் வந்து வணங்கி செல்லுங்கள். அதாவது ஒரு பழமொழி இருக்குது, ஒரு கிறிஸ்துமஸ் என்றால் ஒரு கிறிஸ்துவர் சர்ச்சுக்கு தவறாமல் செல்கிறார். ஒரு இஸ்லாமியர் என்றால் ரம்ஜானும் சரி, முகரம், மிலாடி நபி ஆகிய நாட்களில் பள்ளிவாசல் செல்கிறார். ஆனால் ஒரு இந்து இது போன்ற சிவாலயங்களுக்கு செல்வது ஏன் தடைபடுகிறது? ஏன் அவர்களுக்கு மனம் வரவில்லை? இதை நாம் சற்று உணர வேண்டும். ஏனென்றால் அவர்களுக்கு சிவாலயம் போவதை விடவும் வைணவர்கள் கோவில் போடுவது அம்மன் கோவில் செல்வதை விட டாஸ்மார்க் செல்வதுதான் முக்கியமாக இருக்கிறது. இதை சிறிது யோசனை பண்ணி இது மாதிரி சிவாலயங்கள் சென்று வாருங்கள். ஓம் நமச்சிவாயா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.